தாங்கி பிடித்துக் கொண்ட கரங்கள் தான் ஆசிரியருடைய கரங்கள். திமுக ஒரு அரசியல் கட்சி. அதனால மிசா டைம்ல திமுக கழகத்துடைய தலைவர் நிர்வாகிகள் எல்லாம் தேடி தேடி கைது செஞ்சாங்க. ஆனா திராவிடர் கழகம் என்பது ஒரு சமுதாய இயக்கம். திமுகவை ஆதரிச்ச ஒரே காரணத்துக்காக திராவிட கழக நிர்வாகிகளையும் சேர்த்து கைது செஞ்சாங்க. அப்படிதான் ஆசிரியர் ஐயா அவர்களையும் கைது செஞ்சு சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த நேரத்தில் மணியம்மையாருடைய வீரத்தை பற்றி நான் இங்கே குறிப்பிட்டு பேச வேண்டும். ஒன்றிய அரசில் இருந்தவர்கள் அந்த காலத்துல இப்பொழுது மாதிரி அன்னைக்கு பிளாக்மெயில் செஞ்சுட்டு இருந்தாங்க. மணியம்மையாரிடம் சொன்னாங்க, திமுகவுக்கும் திமுகவுக்கும் திகாவுக்கும் எந்த ஒட்டும் இல்லை உறவும் இல்லை அப்படின்னு நீங்க எழுதி கொடுத்துருங்க, அனைவரையும் விடுதலை செஞ்சிடறோம் அப்படின்னு ஒன்றிய அரசு, அப்போ இருந்த ஒன்றிய அரசு மணியம்மையாரிடம் சொன்னாங்க. ஆனா அதற்கு மணியம்மையார் துணிச்சலோடு பதில் சொன்னாங்க, திமுக திமு திகாங்கிற உறவு தந்தை பெரியார் உருவாக்கிய உறவு, அது கொள்கை அடிப்படையிலான ஒரு உறவு. அதனால எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் எங்க இயக்கத்துக்காரங்க சிறையிலே இருக்கட்டும், நீங்க சொன்ன மாதிரிலாம் எங்களால் எழுதி கொடுக்க முடியாது அப்படின்னு மணியம்மையார் அப்பொழுது சொன்னாங்க. செத்தாலும் சாகட்டும், ஆனால் திமுகவுடன் உறவு இல்லை என்று என்னால் சொல்லவே முடியாது என்று சொன்ன வீர பெண்மணி தான் அன்னை மணியம்மையார் அவர்கள். இவ்வளவு தாக்குதல்கள், சிறைவாசங்கள், ஒடுக்குமுறைகள் எல்லாவற்றையும் நமக்காக தாங்கிக் கொண்ட ஆசிரியர்களுக்கு நாங்கள் எப்பொழுதுமே துணையாக நிற்போம், நிற்க வேண்டும். அது எங்களுடைய கடமை. ஆனா ஆசிரியர்களை பார்க்கும்பொழுது அவருக்கு தொண்ணூத்தி மூணு வயசு அப்படின்னு யாராலையும் நம்ப முடியாது. முப்பத்தி ஒன்பது வயசுன்னு சொன்னா வேணா நம்பலாம். தொண்ணூத்தி மூணு வயசுலயும் இன்னைக்கும் எங்களை விட சுறுசுறுப்போடு, என்ன சொல்ல போனா எங்களை விட சின்ன வயசு பையன் மாதிரி சுறுசுறுப்பா பயணிச்சுட்டு இருக்கிறாரு, செயல்பட்டு கொண்டிருக்கிறார். தமிழ்நாடு முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். தொடர்ந்து விடுதலை பத்திரிகையில பார்க்கிறேன், கடந்த ஒரு வாரத்துல மட்டும் பொள்ளாச்சி, கோபி, சென்னை, திருச்சி, மன்னார்குடி, பட்டுக்கோட்டை, புதுக்கோட்டை, காரைக்குடின்னு ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஊர்ல இருந்து தன்னுடைய பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார். பெரியாருடைய கருத்துக்களை பரப்பணுங்கிற அந்த உந்துதல் இருக்கிறனாலதான் ஆசிரியர்கள் அவர்கள் இந்த வயசுலையும் உற்சாகத்தோடு அவர் இந்த சுற்றுப்பயணத்தை மேற்கொள்கிறார். தந்தை பெரியாருடைய வயதை பற்றி சொல்லும் பொழுது கலைஞர் அவர்கள் ஒரு முறை சொன்னார், தமிழ் சமுதாயம் ஒருபடி முன்னே ஏறினால் பெரியாருடைய வயசுல ஒன்று குறையும் அப்படின்னு கலைஞர் அவர்கள் சொன்னார். நான் கலைஞர் இடத்துல அதை இரவல் வாங்கி இன்றைக்கு ஆசிரியையாக்கும் அதையே குறிப்பிட விரும்புகின்றேன். தமிழர்கள் ஒருபடி முன்னேறினால் நம்முடைய ஆசிரியர்களுடைய வயதுல ஒன்று நிச்சயமாக குறையும்.
அதற்காக உற்சாகத்தோடு பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய உங்களை வழிகாட்டியாக நாங்கள் அனைவரும் உங்களுடைய உங்களுடைய வழிகாட்டுதலோடு பயணிக்க நாங்கள் விரும்புகின்றோம். இறுதியாக இந்த பெரியார் திடலை பற்றி கலைஞர் அவர்கள் குறிப்பிட்டதை இங்கே சொல்லி முடிக்க விரும்புகின்றேன். கீரிக்கும் பாம்புக்கும் சண்டை வரும்பொழுது பாம்பை கொன்று எப்பொழுதுமே கீரிதான் ஜெயிக்கும். ஆனால் பாம்பிடம் கடிப்பட்ட அந்த கீரி அந்த பாம்பினுடைய விஷத்தை போக்கிக் கொள்வதற்காக அதற்கு மட்டுமே தெரிந்த ஒரு மூலிகையில கொண்டு போய் விழுந்து புரளும். அப்படி பொது வாழ்வில் பல பாம்புகளிடம் கடிபடும் நான் பெரியார் திடலுக்கு வந்து பெரியார் எனும் மூலிகையை தடவினால் அந்த விஷமெல்லாம் முறிந்து போகும் அப்படின்னு கலைஞர் அவர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். கலைஞர் அவர்களை மட்டுமல்ல, இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்களை மட்டுமல்ல, என்னையும் சில நேரங்கள்ல நிறைய பாசிச பாம்புகள் சீண்டு கொண்டே இன்றைக்கும் இருக்கின்றது. ஆகவே எங்களுக்கும் பெரியார் திடலோட மூலிகை கண்டிப்பாக தேவைப்படும். எனவே நிச்சயம் நாங்கள் அடிக்கடி இந்த பெரியார் திடலுக்கு வர வேண்டிய கட்டாயம் எங்களுக்கும் ஏற்படும். இன்றைய அரசியல் சூழ்நிலையில திராவிட இயக்கத்திற்கு சமமான போட்டியே இல்லை, வெறும் சூழ்ச்சிகள் மட்டும்தான் இருக்குன்னு ஆசிரியர்கள் சமீபத்தில் சொல்லியிருக்கிறார். மும்மொழி கொள்கை, டீலிமிட்டேஷன், எஸ்ஐஆர், நிதி பகிர்வில் பாரபட்சம்னு பாசிஸ்டுகள் எவ்வளவு சூழ்ச்சிகளை செஞ்சாலும் அது எல்லாம் நிச்சயம் தமிழ்நாட்டில் ஒருபோதும் எடுபடாது. தமிழ்நாட்டில் அவங்களுக்கு பழைய அடிமைகள், புதிய அடிமைகள்னு எத்தனை அடிமைகள் வேணா கிடைச்சிக்கிட்டே இருக்கலாம். ஆனா சுயமரியாதை உணர்வுள்ள கோடான கோடி பெரியாருடைய கருப்பு சட்டை பட்டாளமும் கலைஞருடைய உடன்பிறப்புகளும் இருக்க வரைக்கும் தமிழ்நாட்டை அவர்களால் தொட்டு கூட பார்க்க முடியாது. ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாசிஸ்டுகளையும் அவர்களுடைய அடிமைகளையும் வீழ்த்த நாம் அத்தனை பேரும் ஓரணியில் திரண்டு செயல்பட வேண்டும். கழக தலைவர் அவர்கள் நமக்கு இருநூறுக்கும் அதிகமான தொகுதிகளில் ஜெயிக்க வேண்டும், வெல்ல வேண்டும் என்ற அந்த டார்கெட்டை கொடுத்திருக்கிறார், இலக்கு கொடுத்திருக்கிறார். அந்த இலக்கை அடைய நாம் அனைவரும் சென்று சேர்ந்து அயராது உழைப்போம். அதற்கான உறுதியை ஆசிரியர் ஐயாவுடைய பிறந்த நாளில் நாம் ஏற்போம் என்று கூறி இங்கே பெரியார் உலகத்திற்காக நன்கொடையை பெற்றுக் கொண்டிருக்கிறார் ஆசிரியர் அவர்கள். இங்கே கலைஞர் வழியில மேடை மேலே அந்த இது வச்சிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் வெறுமனே வந்து வாழ்த்திட்டு ஐயாவுடைய வாழ்த்துக்களை வாங்கிட்டு போனால் சரியா இருக்காது. அதனால் நிச்சயம் கையோடு கொண்டு வந்திருக்கிறேன். இளைஞரணியின் சார்பாக, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இளைஞரணியின் சார்பாக பத்து லட்சம் ரூபாய் அவர் தொகையை உங்கள் முன்னாலேயே ஆசிரியரிடம் கொடுக்க விரும்புகின்றேன். வாழ்க தந்தை பெரியார், ஓங்கட்டும் ஆசிரியர் அவரோட புகழ். நன்றி, வணக்கம்.
திருச்சி சிறுகனூரில்.